Welcome to BQ World. வேத வினா விடைகள் மாற்கு அதிகாரம் 6. தாம் வளர்ந்த ஊருக்கு வந்தது யார்? இயேசு. ஓய்வு நாளில் இயேசு எங்கு உபதேசம் பண்ணினார்? ஜெப ஆலயத்தில். மரியாளின் குமாரன் யார்? இயேசு. இயேசுவின் தாய் யார்? மரியாள். இயேசுவின் சகோதரர்கள் யார்? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன். தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலும் கனவீனமடைவது யார்? தீர்க்கதரிசி. நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கியது யார்? இயேசு. அசுத்த ஆவிகளை துரத்த இயேசு யாருக்கு அதிகாரம் கொடுத்தார்? 12 சீஷர்களுக்கு. சீஷர்களிடம் எதை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போக இயேசு கூறினார்? ஒரு தடியை மாத்திரம். சீஷர்களிடம் எதை போட்டுக்கொண்டு போக இயேசு கூறினார்? பாதரட்சைகளை. எத்தனை அங்கிகளை தரியாதிருக்க சீஷர்களுக்கு இயேசு கட்டளையிட்டார்? 2. வசனத்தை கேளாமல் இருந்தால் சாட்சியாக உதறிப்போட வேண்டியது எது? கால்களின் கீழே படிந்த தூசி. சீஷர்களை எத்தனை எத்தனை பேராக அனுப்பினார்? 2 2 பேராக. சீஷர்கள் புறப்பட்டு போய் எவ்வாறு பிரசங்கம் பண்ணினார்கள்? மனம் திரும்புங்கள். நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினது யார்? சீஷர்கள். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டது யார்? ஏரோது ராஜா. யோவான் ஸ்நானன் மரித்தோரிலிருந்து எழுந்தான் என்றது யார்? ஏரோது ராஜா. இயேசுவை சிலர் யார் என்று கூறினார்கள்?
எலியா என்றும் தீர்க்கதரிசி என்றும். ஏரோது யாரை சிரச்சேதம் பண்ணினான்? யோவானை. ஏரோதின் சகோதரன் யார்? பிலிப்பு. பிலிப்புவின் மனைவி யார்? ஏரோதியாள். ஏரோதியாளை தனக்கு மனைவியாக்கிக் கொண்டது யார்? ஏரோது. நீர் உம்முடைய சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நியாயமில்லை என்றது யார்? யோவான். ஏரோது யாரை அனுப்பி யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான்? சேவகரை. யோவானுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாயிருந்தது யார்? ஏரோதியாள். நீதியும் பரிசுத்தமும் உள்ளது யார்? யோவான். யோவானுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்தது யார்? ஏரோது. விருப்பத்தோடு யோவானின் சொல்லை கேட்டு வந்தது யார்? ஏரோது. ஏரோது தன் ஜென்ம நாளிலே யாருக்கு விருந்து பண்ணினான்? பிரபுக்களுக்கும் சேனாதிபதிகளுக்கும் கலிலேயா நாட்டின் பிரதான மனுஷருக்கும். ஏரோதையும் அவனோட கூட பந்தி இருந்தவர்களையும் நடனமாடி சந்தோஷப்படுத்தினது யார்? ஏரோதியாளின் குமாரத்தி. உனக்கு வேண்டியதை என்னிடத்தில் கேள் என்று ஏரோது யாரிடம் கூறினார்? ஏரோதியாளின் குமாரத்தியிடம். ஏரோதியாள் தன் குமாரத்தியிடம் எதை கேட்க கூறினாள்? யோவான் ஸ்நானனுடைய தலை. ஒரு தாளத்தில் யோவான் ஸ்நானனுடைய தலையை கேட்டது யார்? ஏரோதியாளின் குமாரத்தி. மிகுந்த துக்கமடைந்தது யார்? ராஜா. ராஜா யோவானின் தலையை கொண்டு வர யாருக்கு கட்டளையிட்டு அனுப்பினான்?
சேவகனுக்கு. ஏரோதியாளின் குமாரத்திக்கு ஏரோது கொடுத்தது என்ன? யோவானின் தலை. யோவானின் தலையை சிறு பெண் யாரிடம் கொடுத்தாள்? தன் தாயிடம். யோவானின் உடலை எடுத்து கல்லறையில் வைத்தது யார்? அவன் சீஷர்கள். இயேசுவினிடத்தில் வந்து தாங்கள் செய்தவைகள் உபதேசித்தவைகள் யாவையும் அறிவித்தது யார்? அப்போஸ்தலர். தனித்து சற்றே இளைப்பாற எங்கே போவோம் என்று இயேசு கூறினார்? வனாந்தரமான ஒரு இடத்தில். இயேசு படவில் ஏறி எங்கே போனார்? வனாந்தரமான ஒரு இடத்திற்கு. கால்நடையாய் இயேசுவிடம் சென்றது யார்? ஜனங்கள். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருந்தது யார்? அநேக ஜனங்கள். ஜனங்கள் மேல் மனதுருகி உபதேசிக்கத் தொடங்கினது யார்? இயேசு. புசிக்கிறதற்கு ஒன்றுமில்லை என்றது யார்? சீஷர்கள். அப்பங்களை வாங்கிக் கொள்ளும்படி ஜனங்களை அனுப்பிவிட இயேசுவிடம் கூறியது யார்? சீஷர்கள். எத்தனை அப்பங்களும் எத்தனை மீன்களும் உண்டு என்று சீஷர்கள் கூறினார்? 5 அப்பம் 2 மீன். ஜனங்கள் எங்கே பந்தியாக உட்கார்ந்தார்கள்? பசும்புல்லின் மேல். 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்தது யார்? இயேசு. அப்பங்களிலும் மீன்களிலும் மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 12. அப்பம் சாப்பிட்ட புருஷர் எத்தனை பேர்? ஏறக்குறைய 5000 பேர். ஜெபம் பண்ணும்படி இயேசு எங்கே ஏறினார்?
மலையின் மேல். நடுக்கடலில் இருந்தது என்ன? படவு. கரையிலே தனிமையாய் இருந்தது யார்? இயேசு. இயேசு எப்போது கடலின் மேல் நடந்தார்? இரவில் 4ஆம் ஜாமத்தில். திடன்கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றது யார்? இயேசு. கடினமுள்ளதாய் இருந்தது எது? இருதயம். இயேசுவும் சீஷர்களும் கடலை கடந்து எந்த நாட்டிற்கு சென்றார்கள்? கெனேசரேத். பிணியாளிகளை யாரிடம் கொண்டு வந்தார்கள்? இயேசுவிடம். வியாதிக்காரரை எங்கே வைத்தார்கள்? சந்தை வெளிகளில். யாருடைய வஸ்திரத்தை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள்? இயேசுவின். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.